ஏகனை போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தா சரணம். இளைஞர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரினா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நான் ஃபேஸ்புக் பார்த்துட்டு வந்தேன். அதில் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வரும்போது ஒரு ஜாதகத்தை ஒருத்தர் கொடுத்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் ஜாதகத்தை வந்து சுக்கிரன் உச்சம் உச்சமாகி அவரே தசையும் நடத்துகிறார். சுக்கிரன் உச்சத்தில் இருந்தும் பணம் காணாமல் போவது, ஜுவல்ஸ் கூட காணாமல் போயிருக்கு, ஒரு சந்தோஷம் நிம்மதி என்பதே இல்லை, ஒரு வாகனம் கூட இல்லை, சம்பாதிக்கும் பணம் கடனுக்கே சரியாக உள்ளது, என்ன காரணம் அப்படின்னு அவர் கேட்டிருக்கார். கேட்டுட்டு அவர் பிறந்த தேதியும் நேரமும் கொடுத்துட்டாரு, ஊர் கொடுத்துருக்கார். அதனுடைய ஜாதகம் வந்து இங்கே தான் இருக்குது. அந்த ஜாதகத்தையும் போட்டிருக்கார். அதில் அதுக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நம்ம மக்கள் வந்து நிறைய கமெண்ட் அப்படிங்கிற பேரில் அவங்க அவருக்கான சின்ன சின்ன ப்ரொடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. சுக்கிரன் அஸ்தமனம், ஏன்னா இது இதனுடைய கிரக நிலைமையை நான் சொல்லிடுறேன். அதாவது வந்து இவருக்கான லக்கணம் வந்து விருச்சக லக்கணம். லக்கணத்திலே லக்கணாதிபதி இருக்கார், அவர் வக்கரத்தில் இருக்கார், ரெட்ரகேஷனாக இருக்கார். கூடவே கேது இருக்குது. அதாவது விருச்சக லக்கணம், லக்கணத்தில் வந்து செவ்வாய் வக்கரம், கூட கேது. ரெண்டாம் இடத்துல இரண்டாம் இடத்ததிபதி குரு. ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் சுக்கிரனும் சூரியனும். சுக்கிரனுடைய உச்சம் உச்சத்துக்கு பக்கத்தில் போயிருக்கார். அதாவது உச்சத்துக்கு போகலை, அவர் ஒன்பது புள்ளி அஞ்சு மூணில் தான் இருக்கார். அவர் என்ன அங்கே போகலை. அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா சூரியன் கூடவே உட்காந்துருக்கார், இருபத்தி ஏழு புள்ளி ரெண்டு ஒன்றில் உட்காந்துருக்கார். அவர் வந்து உச்சமாக தான் இருக்கார். அதாவது வந்து சுக்கிரன் வந்து உச்சப்பாகைக்கு போயிருக்கார், ஆனால் அஸ்தமனம் அஸ்தமனம் ஆகலை. அதுக்கடுத்து வந்து ஆறாம் இடத்துல வந்து புதன் இருக்கார், ஏழில் ராகு, ஒன்பதில் சந்திரன், பன்னெண்டில் வந்து சனி மாந்தி, சனியும் வக்கரத்தில் இருக்கார். அப்போ இந்த ஜாதகத்தில் பார்த்தோம் அப்படின்னா இரண்டு கிரகங்கள் ஆட்சி, மூன்று கிரகங்கள் ஆட்சி, இரண்டு கிரகங்கள் உச்சம். அப்போ இப்படி இருக்கும்போது பிச்சுக்கிட்டெல்லாம் ஓடணும். அந்த ஜாதகர் வந்து வாழ்க்கையினுடைய உயர்படி அப்படின்னு சொல்லக்கூடிய உயர்நிலையில் இருக்கணும். அப்படியே வந்து ஒரு மாதிரி இருபத்தி மூணாம் புலிகேசியில் வடிவேலு போயிட்டு இந்த தன்னுடைய சூட்டை தணிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி அந்த புறம் வச்சுருக்கணும். அது ஒரு ஆறு ஏழு பொம்பளைகளை வச்சுருக்கணும். அதே மாதிரி வந்து சுக்கிரனாலே ஜொலிப்புடையவன் தானே, பணம், ப ப பொருள், காசு, நகை இது எல்லாமே இருக்குன்னு. ஆனால் அவர் முதல்ல சொல்லியிருக்கிறது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நகை காணாமல் போயிடுச்சு அப்படின்னு இருக்கார். வரக்கூடிய வரத்து அப்படின்னு சொல்லக்கூடியது எனக்கு கடனை கட்டவே முடியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதில் இவங்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நிறைய பேர் நிறைய சொல்லியிருக்காங்க. சுக்கிரன் விரையாதிபதி உச்சம் பயனில்லை, நான்காம் அதிபதி சனி விரயத்தில் வாகன யோகம் இல்லை, விரயஸ்தானத்தில் உச்ச சனி, தனித்த புதன் பார்வை வேறு, காவல் தெய்வ வழிபாடு செய்வது நல்லது. ஐயா உங்களுக்கு விரையாதிபதி சுக்கிரன் உச்சம் மட்டும் அவர் தசை நடப்பதால் செலவு அதிகம். மார்ச் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்கு பின் வரக்கூடிய சூரிய தசை அமோகமான லாபம், நல்ல பலன்.
அஷ்டமத்து சனி வக்கரமாக இருப்பின் நீச பலனே கிடைக்கும். சூரிய தசா நன்றாக இருக்கும். விரையாதிபதி உச்சம் பத்தாம் அதிபதியோடு சேர்ந்து ஐந்தில் ஆதிபத்திய பாவங்களை ச கோர்த்து பாருங்கள், ஏன் கடன் கட்டுகிறீர்கள் என புரியும். விரயஸ்தானாதிபதி உச்சம் ராகு நீச்ச பார்வை பெறுவதால் கடக ராசி லக்கணத்திற்கு சுக்கிரன் கொடுத்து விட்டு பிறகு பிடுங்கிக் கொள்வான். இத்தனை பிரச்சனை தேவையே இல்லை. அவர் ஒரே ஒரு சொல்யூஷன், அதாவது ஒரு நூறு ஜோதிட ஆசான்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நூறு கமெண்ட்ஸை கொடுத்து விட்டுறீங்க. அவர் கடைசியில் ஏன்டா பார்த்தோம், எதுக்குடா இதை போட்டோம் அப்படின்ற மாதிரி ஆகி போயிடுவார். சிம்பிளாக புரிஞ்சுக்குங்க. சுக்கிரன் உச்சத்தில் இருக்கும் பொழுது பரம உச்சம் அப்படின்னு சொல்லக்கூடியது புதனுடைய ரேவதி மூணாங்கால் மூணாங்காலிருந்து நாலாங்காலில் வருவார். அதாவது ரேவதியினுடைய நாலாவது பார்வை, அதாவது பாதத்தில் வருவார். அந்த சுக்கிரன் உச்ச வீட்டுக்கு போகும்போது லோ டிகிரியில் இருந்தார்னா அதிகமான கெடுபலன்களை தரமாட்டார். அவரே ஹை டிகிரிக்கு போனால் கண்டிப்பாக வந்து கெடுபலன்களை தரத்தான் செய்யும். அதாவது வந்து ஒரு ராசியினுடைய குறைந்த பாகையில் இருக்கக்கூடியவர்கள் வந்து அவங்களுக்கு கிரகங்கள் கொடுக்கும். அதேமாதிரி அதை வந்து அவன் வந்து அதை அடையணும்னு பார்ப்பாங்க, அதை அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. ஆனால் உயரிய பாகையில் இருக்கும்போது அது கொடுக்கும். கொடுக்கக்கூடியதை இவங்க வந்து வாங்கக்கூடிய பொசிஷனில் இருக்க மாட்டாங்க. இதுதான் வந்து கிரகங்கள் செய்யக்கூடியது. அப்போது ஒரு கிரகம் உச்சமாக இருக்குது அப்படின்னா அதனுடைய காரகத்துவத்தில் மிகுதியாக இருக்கும். எப்படி? மைனஸில். இதுக்கு ஒரு உதாரணமாக எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, சனியினுடைய உச்சம் அப்படின்னு சொல்லக்கூடியது வறுமையில் இருக்கக்கூடிய கூலிக்காரன். அதானே சனியினுடைய காரகத்துவம் என்ன? தொழில். தொழில்னு சொல்லக்கூடிய அந்த கர்ம காரகன், கர்ம காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவன் வேறு சுபகிரகங்களோடு சேர்ந்திருக்கும் பொழுது அவன் ஒருவேளை பிஸ்னஸ் பண்ணுறதுக்கோ உயரிய அந்தஸ்துக்கோ போகக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்கும். ஆனால் அதே சனி மிக மிக தூய்மையான நிலையில் தனித்த சனியாக உச்ச வீட்டில் இருக்கக்கூடிய சனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் அவர் நல்லா பார்த்தோம் அப்படின்னா நல்ல யூனிஃபார்ம் போட்டு, பர்ஃபெக்டான யூனிஃபார்ம் போட்டு தெளிவான முறையில் எந்த, அதாவது நேரம் வந்து கடத்தாமல் இருப்பார். காலையில் ஒம்பது மணிக்கு பஞ்ச் வைக்கணும் அப்படின்னா அந்த ஒம்பது மணிக்கு பஞ்ச் வச்சுருவாருங்க. ஆறு மணிக்கு தான் பஞ்ச் வச்சு வெளியே வரணும்னா ஆறு மணிக்கு தான் வருவார். அந்த நேரத்தில் வந்து அவருடைய உழைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மிக டெடிக்கேஷனாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டெடிக்கேஷனாக இருக்கும். இது கூடவே ஒரு கெடுகிரகம் சேர்ந்துருது, ஒரு ராகு சேர்ந்துருது. இதில் இன்னுமே வந்து ஆழமாக போகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இன்னுமே வந்து டெடிக்கேஷனாக இருக்கக்கூடியது. ஒரு குரு பார்த்துடுறார், நேர்மையானவனாக இருப்பார், கூலிக்காரனாக இருப்பார். அதே வந்து அந்த ராகுவோடு அந்த ரெட்ரோகிரேஷனான சனி சேர்றாருன்னு வச்சா பெரிய பணக்காரனாயிடுவார். அப்போ அந்த உச்சச்சனி அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த உச்சமாகக்கூடிய கிரகங்கள் காரகத்துவத்தில் முழுமை பெறுகின்றன. அப்போ அந்த காரகத்துவத்தில் முழுமை பெறக்கூடியது எப்படி சனி வந்து உச்சமாகும் பொழுது அந்த ஜாதகராகப்பட்டவர் கடினமான கூலி வேலையாளாக இருக்கிறாரோ அதே மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் உச்சமாகும் பொழுது அதனுடைய காரகத்தன்மையில் முழுமை பெறுகிறது. அப்போ அந்த காரகத்தன்மையில் முழுமை பெறும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா அந்த சுக்கிரனுடைய காரகத்துவங்கிறது என்ன? சுகபோகி, பொண்ணுங்களோட அல்லது பசங்களோட உல்லாசமாகவும் சல்லாபமாகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, எதையுமே அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய மனநிலையை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி உயரிய ஆடை ரகங்கள், பிராண்டட் ஐட்டமான ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ், ஷூலிருந்து மேலே தலைமுடியில் வரைக்கும், அதாவது வந்து ஐம்பது வயசு, ஐம்பத்தஞ்சு வயசு, அறுபது வயசு ஆகிருக்கும், அவருக்கு தலை நரைச்சே இருக்காது, நிறைய வராது. என்ன காரணம்? முப்பது வயசுலேயே வந்து டை அடிக்க ஆரம்பிச்சிடுவார். அவருடைய கட்டுக்கோப்பான உடல் விதம் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டுக்கோப்பான உடல் வந்து சுக்கிரனுக்கு வராது. அழகான உடல் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு பாட்டிக்கு பார்த்தோம்னாலும் முடி கருப்பாகவே இருக்கும். என்னடா விஷயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த மை அப்படின்னு சொல்லக்கூடியதை தடவி இருப்பாங்க. அப்போ அந்த காரகத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடியதை அவங்க முழுமையாக எடுத்துக்குவாங்க. அப்போ ஒரு கிரகம் வந்து உச்சமாகக்கூடிய தன்மையில் அந்த காரகத்துவத்தை முழுமையாக தர ஆரம்பிக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு அதனால் வரக்கூடிய பலன்கள் கிடைக்காம போயிடும். இது கொஞ்சம் சுற்றி வளைச்சு சொல்கிறேன்னு நினைக்கிறேன். இந்த சுக்கிரன் இன்னும் புரியும்படி சொல்லப்போனால் சனியினுடைய முழுமையான சுபத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த உச்சமான சனி முழுமையாக பலம் அடையக்கூடிய சனி எப்படி ஒரு கர்ம வீரனாக, ஐ மீன் கர்ம தொழிலாளியாக இருக்கிறானோ அது மாதிரி இந்த சுக்கிரன் உச்சமாச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதன் மூலமாக வரக்கூடிய நித்த வருமானம், நகை நட்டு, அதே மாதிரி வந்து அந்த ஆடம்பரமான வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு அந்த மனப்பான்மை, அதே மாதிரி வந்து பணத்திற்காக திண்டாடக்கூடிய ஒரு காலகட்டங்களையெல்லாம் கண்டிப்பாக கொடுத்துருவார். அப்போ இந்த சுக்கிரன் அப்படின்னா என்ன? சுகபோகி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ராகுக்கு அடுத்தபடியாக வரக்கூடியவர் வந்து சுகபோகி. அப்போ இவர் என்ன பண்ணணும்? டக்குன்னு உடனே திருமண வாழ்க்கையில் வந்து உடனுக்குடனே உடனுக்குடனே கல்யாணம் பண்ணி வைக்கணும். கண்டிப்பாக சுக்கிரன் உச்சமாக இருக்கிறவங்களுக்கு வந்து லேட் மேரேஜ் தான் இருக்கும். அதுக்கு முன்னால் வந்து ஒரு இருபது வயசு இருபத்தோரு வயசில் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னா ஒன்று அது வந்து அந்த மன வாழ்க்கையை முறிச்சுக்குது, அல்லது இந்த முப்பது வயசுக்கு மேலே கல்யாணமே ஆகுது, சரி சரி இது வந்து கொஞ்சம் விட்டு கல்யாணம் பண்ணலாம், ஒரு காலதாமதமாகி கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து தாம்பத்திய வாழ்க்கையில் அவ்வளோவா ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்தியை கொடுக்கறது கிடையாது. ஒன்று கணவன் மனைவியருடைய அந்யோன்யத்தை கெடுக்குது, அல்லது அந்த கணவன் மனைவியருக்கு வந்து யாரோ ஒருத்தருக்கு, ஒன்று சுக்கிரன் உச்சமாக இருக்கக்கூடிய ஆணுக்கு வாய்க்கக்கூடிய மனைவியினுடைய உடல்நிலையை கெடுக்குது, அல்லது மனைவி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு வந்து ஒரு பொண்ணுடைய ஜாதகத்துக்குடைய சேரக்கூடிய ஆணுடைய ஜாதகத்தில் வந்து உச்சமாக இருக்கக்கூடிய ஜாதகத்திற்கு, அல்லது பொண்ணோட ஜாதகத்தில் வந்து உச்சமாக இருந்தது அப்படின்னா ஆண்கிட்ட வந்து அந்த சல்லாபத்தை அடைய முடியாத ஒரு ஒரு கால சூழ்நிலையை உருவாக்குது. அப்போ இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய சல்லாபி அந்த சல்லாபத்தை தரக்கூடிய ஒரு காரகத்துவத்தை கெடுக்கிறது. அதுதான் உண்மை, வேற எதுவுமே கிடையாது. அது வந்து பரம உச்சப்பாகையில் இருக்காருன்னு வச்சுக்கோமே, பரம உச்சப்பாகையில் இருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா அடுத்து பணம். அதாவது வந்து இது நம்ம சொன்ன மாதிரி வந்து இருபத்தி நாலாம் புலிகேசி மாதிரி ஒரு அந்த புறத்தில் வச்சு நாலு பொம்பளைகளோட வந்து ஜல்சா பண்ணிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. கட்டின பொண்டாட்டிக்கிட்டே வந்து அவருடைய அந்த கட்டில் சுகம் அப்படின்னு சொல்லக்கூடியது, ஏன்னா சுக்கிரனாலே கட்டில் மெத்தை இது எல்லாமே சொல்லக்கூடியவன் தான். அப்போ அது அதில் வரக்கூடிய சுகத்தை அனுபவிக்கக்கூடியவனாகத்தான் இருப்பான். அப்போ வந்து அந்த உச்சமாகக்கூடிய சூரியன் சுக்கிரனாகப்பட்டவர் பரம உச்சப்பாகையில் இருந்தார்னா இன்னும் அதிகமான க அந்த பாதகமான பலன்களை செய்யக்கூடிய ஒரு கிரகமாக தான் இருக்கும். இது ஏன் இந்த பாதகமான பலனை தருகிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரே விஷயம், புதனுடைய சாரத்தில் அவர் உச்சமாவார். ரேவதி மூணாங்காலை விட்டு நாலாங்காலுக்கு வரும்பொழுது அவர் உச்சமாவார். இது மூன்றாம் பாவத்திற்கும் ஆறாம் பாவத்திற்கும் உடையவன் புதன். அப்போ சொத்து பத்து, பத்திரம் பாண்டு, வில்லங்கம், முயற்சி, சின்ன சின்ன காதல், அதே மாதிரி வந்து அஃபெக்டட் காதல். இது வந்து முழுமையாக வந்து காதலில் வெற்றி அடையக்கூடிய அந்த எப்படி சொல்லலாம் வந்து தெய்வீக காதலாக வராது, அதாவது காவிய காதலாக வராது. எல்லாமே அப்பப்போ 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 வந்து போகிற இன்ஸ்டன்ட் காதல் மாதிரி வந்துட்டு அது மனசுக்கு வலியை கொடுத்து ஒரு வழியாக வந்து வேலையை முடிச்சுட்டு வெளியே போயிடும். அதற்காக செலவு பண்ணக்கூடியது. ஏன்னா ஆறாம் பாவத்துக்கு சொந்தக்காரன் வந்து புதன் தானே. அவர் மூணு ஆறு குடையனுடைய காலில் போயிட்டு அவர், ஐ மீன் காலபுருஷ தத்துவத்தின் மூணு ஆறு குடையனுடைய காலில் போயிட்டு அவர் உச்சமாவர். அப்போ ஒவ்வொரு கிரகமும் உச்சமாகக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த கிரகத்தினுடைய அமைப்பிலேயே சொல்லிடலாம் பலனை, வேறு எதுவுமே நடக்காது. சூரியன் சுக்கிரன் உச்சமாகி தசை நடத்திட்டு இருக்காரா, உனக்கு சம்சாரத்துக்கிட்ட பொண்டாட்டிகிட்டையும் வந்து சரியான ஒரு அந்யோன்யம் இருக்காது, அவங்ககிட்ட படுக்கை சுகமும் கிடைக்காது. அதேமாரி அடுத்த பொண்ணுங்கிட்ட போகலாம், இல்லை வேறு ஏதாவது செய்யலாம் அப்படின்னு சொல்லி போனாலுமே அங்கேயும் வந்து திருப்ப அடிதான் விழுகும். சரி, அதை அதை இது வந்து பொம்பளை சமாச்சாரத்தில் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பணம் வந்து நமக்கு நித்தம் வருமானத்தை கொடுப்பவன் தான் சுக்கிரன். அப்போ நித்தம் வருமானத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் வந்து அந்த வருமானத்திலேயே குறிய இருக்கக்கூடியது எங்கே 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 எங்கேன்னு தேட வைப்பான். இன்றைக்கி ஏதாவது இந்த பக்கம் ஏதாவது ஒரு சின்ன வருமானம் வருமா, இல்லை அந்த பக்கம் ஏதாவது சின்ன வருமானம் வருமா, இல்லை வேறு ஏதாவது சின்ன வருமானம் வருமானம். ஏன்னா இது வந்து கடனை உருவாக்கக்கூடியவனாக இருப்பவன். ஏன்னா மூணு ஆறு குடையவனுடைய காலில் தான் போய் இவர் என்ன பண்ணுறாரு, உச்சமாகிறார். அப்போ என்ன பண்ணும், கடனை வந்து அதிகப்படியாக உயர்த்தும், அல்லது இந்த கடனை ஏற்படுத்துறதுக்கான வழிகள் முறைகளோ வழிமுறைகள் என்னென்னவோ அதையெல்லாம் உற்பத்தி பண்ணி கொடுப்பான். அப்போ தாம்பத்திய வாழ்க்கையிலையும் வந்து அவங்களுக்கு வந்து சரியான ஒரு சீரான ஒரு சுகம் கிடைக்காது. அடுத்து வரக்கூடிய இந்த பணம் அப்படின்னு சொல்லக்கூடியது, சம்பார்த்தனை அப்படின்னு சொல்லக்கூடியது, வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடியதையும் சரியான ஒரு முழுமையான ஒரு அமைப்பை தரக்கூடிய ஒரு அமைப்பாகவும் வராது. அந்த முழுமையான ஒரு அமைப்பை தராது. காரக கிரகம் காரகத்துவத்தை முழுமைப்படுத்தும். அப்போ முழுமைப்படுத்தும் அப்படின்னா என்ன, செய்யாது அப்படின்னு அர்த்தம். அப்போ அதற்கான அந்த சுக்கிரனுக்கான அந்த சுகபோக வாழ்க்கையை தருவதற்கு கண்டிப்பாக மறுத்துருவார். அப்போ இது என்ன ஆகும், அப்போ இந்த இந்த வருஷத்தில் வந்து இந்த சுக்கிரனுடைய தசை நடக்கும் பொழுது அவர் வந்து அவருடைய சிரமம் சிரமம் தான் மட்டும் படணுமா அப்படின்னா கண்டிப்பாக சிரமத்தை பட்டே தீரணும். அப்போ அந்த இருபது வருஷம் சுக்கிர தசை வந்து அவங்கள வந்து ஆட்டி வைக்குமா, கண்டிப்பாக ஆட்டி வைக்கும். உச்சமான சு சுக்கிரன் அதுலேயும் புதனுடைய சாரத்தில் உச்சமாயிட்டார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு திருமணத்தில் ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வுகளோ அல்லது பெண்களுடன் ஒரு சகஜமான உறவுகளோ அல்லது அக்கா தங்கச்சிகளோட ஒரு நேர்த்தியான ஒரு உறவு முறைகளோ அல்லது வேறு ஏதாவது பொன் பெண்களால் வந்து அவதிக்குள்ளாகி அதனால் செலவுகளை ஏற்ற ஏற்று அதாவது ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு. அதேமாதிரி நித்திய வருமானம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் வந்து இழப்பு, வருமானமே இல்லாமல் பணத்துக்கு எதிர்பார்த்து பணத்துக்கு ஏங்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியவனாக தான் சுக்கிரன் இருப்பான். அதே மாதிரி வந்து நகை நட்டு நிறையா போட்டுக்கலாம், பார்த்தா இவன் சுக்கிரதசை இருக்குது, சுக்கிரதசை ஓடுதுப்பா அவனுக்கு நல்லா இருப்பான் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொன்னோம்னா சுக்கிரன் உச்சமாகி தசை நடத்தினார் அப்படின்னா கண்டிப்பாக போட்டிருக்கக்கூடிய அன்றவார உருவாகாமல் இருந்தானா சரி, அது வரைக்கும் வந்து அவரை வந்து தெளிவான ஒரு அமைப்பை செய்யக்கூடிய ஒரு நபராகத்தான் சுக்கிரன் இருப்பார். அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் உச்சமாகி இருந்தால் முதல்ல பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது வந்து அவங்களுக்கு அந்த தாம்பத்தியம் வந்து சரியாக சோபிக்குதா அப்படின்றத பார்க்கணும். அதற்கடுத்தது வந்து கல்யாணம் வந்து சரியாக நடந்து அந்த கல்யாணம் டிவோர்ஸுக்கு போகாமல் இருக்கா அப்படின்றத பார்க்கணும். அதே மாதிரி வந்து இவங்களுக்கு கடன் அதிகமாக இருக்கா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். அதாவது அந்த கடனை அடைக்கக்கூடிய வழிமுறைகள் இவங்களுக்கு வருதா அப்படின்றத பார்க்கணும். இவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு ஏழு கூடியவர். அப்போ யார்ட்டையாவது கடன் வாங்கினாலோ அல்லது யார்ட்டையாவது கடனை வாங்கி இவங்க வச்சிருந்தாலோ ஒன்று திருட்டு போகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி ஏன்னா ஏழாம் இடம் சுக்கிரனுடைய வலுத்த வீடு அப்படின்னு சொல்லக்கூடியது ஏழாம் இடம், அவருடைய இன்னொரு வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடம். இவனே தனக்காரகன், இவனே பொருள்காரகன், இவனே குடும்பாதிபதி. அப்போ இந்த குடும்பாதிபதி உச்சமாகும் பொழுது, தனாதிபதி உச்சமாகும் பொழுது, அதே மாதிரி வந்து இந்த ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய சமுதாயம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய கிரகம் உச்சமாகும் பொழுது, அதே மாதிரி வரவு செலவு, கம்யூனிகேஷன், ஸ்பெக்குலேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துக்கு சொந்தக்காரன் போயிட்டு உச்சமாகும் பொழுது, இதையெல்லாம் இந்த நபர் தேடி அலையக்கூடிய ஒரு அமைப்பை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் தான் இந்த ஜாதகத்தில் உண்டு. இந்த ஜாதகம் இல்லை, முழுமையாக சுக்கிரன் இருபத்தி ஏழு டிகிரியில் இருந்து விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக சுக்கிரதசை வரும்போது இதுதான் அதற்கான ஃபார்முலா, இதுதான் அதற்கான முழுமையான தேரி, இதிலிருந்து துளியும் மாறாது. அப்போ வந்து யார் யாருக்கெல்லாம் சுக்கிரன் உச்சமாகி, ஐ மீன் மீன ராசியில் இருபத்தி ஏழு பாகை அப்படின்னு சொல்லக்கூடிய புதனுடைய ரேவதி நட்சத்திரத்தில் நான்காம் பாதத்தில் உட்காந்து அவர் தசை நடத்த ஆரம்பித்தார் அப்படின்னா கண்டிப்பாக அவன் வீடு கொடுத்தவன் வந்தவன் போனவன் நாலில் கேந்திரத்தில் அஞ்சில் மூணில் ரெண்டில் எங்கேயும் போகணுங்கிற அவசியம் இல்லை. உச்சமாக உட்காந்து தசை நடத்துகிறானா அந்த இருபது வருஷம் அவருக்கு வந்து நாம தான் சப்போர்ட்டாக இருக்கணும், மற்றவங்களாம் சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. அவர் அவருக்கு உயரிய ஒரு அந்தஸ்தை அடையணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடெல்லாம் கிடையாது. இது ஒவ்வொரு தசையிலும் வரக்கூடிய புக்தியிலையும் இந்த வேலையை செய்வார். கிட்டத்தட்ட வந்து இருக்கிறதுலே நெடிய தசையை எடுத்து கையில் வச்சிருக்கிறவர் அவர் தான். அப்போ அந்த நெடிய தசையை கையில் எடுத்து வச்சிருக்கக்கூடிய சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த கிரகத்தோடு இணைந்து தசையை நடத்தாலும் சுக்கிரதசை சுக்கிர புக்தி கிட்டத்தட்ட நாற்பது மாதம் சுக்கிரதசை குரு புக்தி ரெண்டு பதினாறு முந்நூற்றி இருபது முப்பத்தி ரெண்டு மாதம். இந்த மாதிரி கடுமையான காலகட்டங்களை தரக்கூடியவராக அவர் இருப்பார். சரி, இந்த ஜாதகத்திற்கு முழுமையாக ஒரு பலனை எப்போ தருவாங்க, எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சுக்கிர தசையில் வரக்கூடிய செவ்வாய் புக்தி அது முடிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சோட செவ்வாய் புக்தி முடிஞ்சு ராகு புக்தியும் ஓடி போயிட்டு குரு புக்தி முடிஞ்சது, குரு புக்தி முடிஞ்சு சனி புக்தி முடிஞ்சுது. இப்போ ஓடிட்டு இருக்கிறது பார்த்தோம்னா புதன் புக்தி. இங்கே அதுதான் சுக்கிரனுடைய வேறு எங்கேயுமே, அதாவது வந்து ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்பை காட்டிலும் கிரகங்களுடைய அமைவு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தாலே பலனை முக்கால்வாசி சொல்லிட்டு போயிடலாம். அதுக்கடுத்து அவருடைய லக்கணம், ராசி, அப்புறம் கோச்சாரம், தசா புக்தி, இதெல்லாம் பார்த்தோம்னா அந்த இருபது பர்சன்ட் வந்து கூடவே டக்குன்னு ஒட்டி வச்சிடலாம். இதெல்லாம் வந்து ஒவ்வொரு கிரகங்கள் உச்சமானவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயமா ரொம்ப ஈஸியாக சொல்லக்கூடிய ஒரு பலன்கள் தான். ரொம்ப தெளிவாகவே சொல்லிடலாம், இது இப்படி தான் இருக்கும், இது இப்படி தான் இருக்கும், இது இப்படி தான் இருக்கும். அடுத்து என்ன பண்ணுறோம், சப்போர்ட்டுக்கு வந்து தசாபுத்தி எடுக்கிறோம், சப்போர்ட்டுக்கு வந்து கோச்சாரத்தை எடுக்கிறோம். அப்போ கிரகங்கள் இருக்கக்கூடிய அமைப்பை வச்சு நம்ம ஒரு பலனை சொல்லிட்டு போயிடலாம். முழுமையாக பலன் அப்படின்றது இவருக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர தசையில் வந்து அவருக்கு வந்து உயர்வு இருக்குமா, ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குமா, அவர் வந்து நல்லா இருப்பார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒன்றாம் மாதம் வரைக்கும் புதனுடைய புக்தி நடக்குது. அவர் என்ன சாரம் வாங்கியிருந்தாலும் அதை பற்றி நமக்கு கவலையே இல்லை, அதை பற்றி நமக்கு கவலையே இல்லை. அந்த ஆறு ஏழு கூடிய கால காலபுருஷ தத்துவத்தின் ஆறு ஏழு கூடிய புக்தியில் ரெண்டு, அதாவது மூணு ஆறு கூடிய புக்தியில் ரெண்டு ஏழு கூடிய வந்து தசை நடத்துகிறார். சரி, இங்கே லக்கணமே இல்லை, ராசியே இல்லை, கிரகங்களே இல்லை, வேண்டியதே இல்லை. இது இதுதான் நடக்கும், வேறு எதுவுமே நடக்காது. அப்போ இது வந்து அப்போ ஒருத்தர் வந்து பிறந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்கணமும் ராசியும் பார்க்க வேண்டாம் அப்படின்னா கிரகங்கள் வலிமையாகும் பொழுது அது மட்டும்தான் பேசும். அப்போ அந்த இடத்துல வந்து நமக்கு லக்கணம் அடிபட்டு போயிடும். அதே மாதிரி வந்து இந்த ஜாதகத்துக்கு எல்லாத்துக்குமே லக்கணம் லக்கண ரீதியாகவும் பார்த்துடலாம். அப்போ இந்த சுக்கிரன் வந்து வலிமையாக இருக்கும் பொழுது அந்த சுக்கிர தசையில் வரக்கூடிய புதன் புக்தியும் ஒன்றும் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது. அது வந்து கிணத்துல போட்ட கல்லாக தான் கிடக்கும். அவர் எந்த இடத்துல உட்காந்துருந்தாலும் சரி, இப்போ இந்த இடத்துல பார்க்கும்போது மேசராசியில் உட்காந்துருக்கார், அசுபதி ஒன்றாம் பா அசுபதி நாலாம் பாதத்தில் உட்காந்துருக்கார். பிரச்சனை அங்கேயே வந்திருக்கு. இப்போ இதுன்னு சொல்லவே இல்லை, கேது உச்சமாக இருக்கார். கேது வந்து உச்சமாகி உட்காந்துருக்கார். இந்த சுக்கிரன் உச்சமாகும் பொழுது ராகு உச்சமானார்னா ஓரளவுக்கு வந்து இவர் வந்து சமாளிச்சுட்டு போயிடுவார். இப்போ நம்ம அந்த சுக்கிரனுக்கான சல்லாபம், உல்லாசம், வைபோகம் எல்லாமே உருவாகிறதுக்கானது, அல்லது அவர் வந்து வாய்க்கிறதுக்கான அவருக்கு அந்த இதெல்லாம் வந்து அந்த யோகமெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கேது இங்கே உச்சமாயிட்டார், அதான் பிரச்சனை. அப்புறம் சுக்கிரன் உச்சமான ராகு சாதகமான இடங்கள்ல இருக்கணும். ராகு வந்து தெளிவாக அவர் கூட சேர்ந்துருந்தார் அப்படின்னா ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு உயர்வான இடத்துக்கு கொண்டு போயிடுறார். ஆனால் திருப்பி போட்டு அடிச்சிருவாங்கிறது ரெண்டாவது விஷயம், அதை அப்போ பார்த்துக்கலாம். ஆனாலும் இந்த வாழ்க்கையில் வந்து இந்த கீழ்மட்டத்திலே இருந்துட்டு போகிறது அப்படிங்கிறது வந்து மனசுக்கு விரோதத்தையும் மனசுக்கு சிரமத்தையும் மனசுக்கு நிம்மதியே இல்லாத ஒரு வாழ்க்கையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது கேது இங்கே உச்சமாகிறது அப்படிங்கிறது மிக கடுமையான ஒரு விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அப்போ இந்த இடத்துல வந்து புதன் புக்தியும் இவருக்கு வந்து சும அதாவது சுகமான புக்தியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. கேது புக்தி நல்லா இருக்கும். எப்படி இதுதான் ஒரு விஷயம். எப்பவுமே வக்கர கிரகங்களோடு வக்கர கிரகங்கள் சேரும் பொழுது கண்டிப்பாக பொருளாதாரத்தை கொடுப்பார்கள். கண்டிப்பாக அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் என்னவோ, அந்த கிரகம் அமர்ந்திருக்கக்கூடிய பாவகத்தின் காரகத்துவம் என்னவோ கண்டிப்பாக அதை கொடுத்துருவாங்க. அப்போ இந்த கேது உட்காந்துருக்கிறது வந்து லக்கணத்திலே உட்காந்துருக்காரு. லக்கணத்தில் உட்காந்துருக்கக்கூடிய லக்கணாதிபதி வக்கரமாக உட்காந்துருக்காரு. அப்போ இந்த வக்கர கிரகத்தோடு சேரக்கூடிய வக்கர கிரகம் லக்கணாதிபதி இப்போ இந்த புதன் புக்தியோடு ப பெறக்கூடிய இந்த பலன்களை, அதாவது வந்து இந்த அனுபவங்களை பெற்றுட்டு இருப்பார் இல்லையா, அந்த அனுபவம் அனுபவங்களெல்லாம் சேர்த்துட்டே வரும்போது இந்த இடத்துல டக்குன்னு பிடிச்சிக்கலாம். எப்படி செவ்வாய் புக்தியில், அதாவது ஐ மீன் வந்து சுக்கிர தசையில் கேது புக்தியில் டக்குன்னு பிடிச்சிக்கலாம். அந்த இடம் அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு வருஷம் ஒரு வருஷம் ரெண்டு மாதம் இருக்கும். அந்த ஒரு வருஷம் ரெண்டு மாதம் வந்து இந்த சுக்கிர தசை முடியும் போது எப்பவுமே போகும்போது ஒரு தசை வந்து நல்லது கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இவருக்கு வந்து உண்மையிலே நல்லதை கொடுக்கும். இது இந்த அளவுக்கு இவர் எவ்வளவு சிரமத்தை கொடுத்த கொடுத்ததோ அந்த சுக்கிரன், அதை விட பல மடங்கு அதிகமான பலன்களை தருவதற்காக அமைப்பு அப்படின்றது வந்து இந்த கேது புக்தியிலே அவர் கொடுத்துரும். அடுத்து வரக்கூடிய சூரிய புக்தி அப்படின்னு சொல்ல சூரிய தசை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரிய தசை அப்படின்றது வந்து நார்மலாக தான் இருக்கும். ஒரு உச்சனோடு சேர்ந்த ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது அவனுடைய அமைப்பில் தான் போவாங்களே ஒழிய பெருசாக ஒன்றும் நமக்கு சிரமத்தை தர்றது, அதாவது வந்து பெருசாக ஒன்றும் லாபத்தை தருவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா இங்கே சனி வந்து உச்சம், ரெண்டு கிரகங்கள் உச்சமாக இருக்குது, ரெண்டு கிரகங்கள் மூணு கிரகங்கள் ஆட்சியாக இருக்குது. இங்கே எல்லாமே இருக்குது. ஒரு வித்தியாசமான வினோதமான ஜாதகமாக இருக்குது. இங்கே எங்கே பார்த்தோம் அப்படின்னா ராகும் கேதும் வந்து வர்க்கோத்தமமாக இருந்திருக்காங்க. ராகு ரிஷபராசியில் இருக்கார், அம்சத்திலே ரிஷபராசியில் இருக்கார். கேது விருச்சிக ராசியில் இருக்கார், அம்சத்திலே விசகரா விருச்சிக ராசியில் இருக்கார். அப்போ ராகு கேதுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்கள் வந்து வர்க்கோத்தமத்தில் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு கிரகம் வர்க்கோத்தமத்தில் இருந்தது, சூரியன் வர்க்கோத்தமத்தில் இருக்கார். அப்போ இது எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இவருடைய முன்னோர்களுடைய கர்மாவை இந்த ஜாதகம் வாங்கிட்டு வந்து உட்காந்துருக்கு அப்படின்னு தான் குறிக்குது. சூரியனும் ராகுவும் கேதுவும் சனியும் குருவும் இவங்கெல்லாம் அந்த முன்னோர்களினுடைய கர்மாக்களை கடத்துபவர்கள். அப்போ இந்த முன்னோர்களினுடைய கர்மாவை கடத்துபவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன பண்ணுறாருன்னா படி எடுக்கிறார், அவ்வளோ, வேற ஒன்றும் கிடையாது. அப்போ இது எப்போ சார் ரெமெடி ஆகும் அப்படின்னா சூரிய தசையிலையுமே வந்து கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய தசையாக தான் இருக்கும். எப்படின்னா பாக்கியாதிபதியினுடைய தசை, பாக்கியத்திற்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியத்திற்கு எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிடுறார். ஐ மீன் இவர் என்ன லக்கணம் அப்படின்னு பார்த்தோம்னா ஏழு எட்டு ஒன்பது பத்து, பத்து குடையவராக இருக்கக்கூடிய சூரியன் பத்துக்கு எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சிடுறார். பாவத் பாவ அமைப்பில் போயிட்டு பத்துக்கு எட்டாம் இடத்துல விரயஸ்தானத்தில் போய் உட்காரும் பொழுது இந்த கிரகங்களுடைய அமைப்பில் வந்து அடுத்த சூரிய தசையும் வந்து இவருக்கு வந்து தெளிவாக வந்து சோபிக்கக்கூடிய அமைப்பில் இல்லை. சந்திர தசை வருது, அதுவும் அவர் இன்னொருத்தர் சொன்ன மாதிரி தான். அது என்ன பண்ணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த சகல யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டிப்பாக அந்த சந்திர தசையில் ஆட்சியில் இருக்கக்கூடிய அமைப்பில் வந்து அந்த சந்திர தசையில் கொடுக்காது, குரு தசையில் கொடுக்கும், சகட யோகத்தை கொடுக்கும். அப்போ சந்திர தசை வந்து இவருக்கு வந்து ஒரு நன்மையான தசையாக இருக்கும். அப்போது மேலால் மேலோட்டமாக ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே மிகப்பெரிய ஒரு பலனை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்புகள் அப்படின்றது வந்து கிரக உச்சமானால் ஒரு ஜாதகருக்கு வந்து சித்திரை மாதம் ரெண்டாம் தேதி ஒருத்தன் பிறக்கிறான் அப்படின்னா அவனுக்கு எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பில் கொண்டு வந்து கொடுக்கும். அதேமாதிரி சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஒரு குழந்தை பிறக்கிறாங்க அப்படின்னா இந்த சூரியனுக்காக இயங்கக்கூடிய ஒரு அமைப்பில் கொண்டு வந்து கொடுக்கும். இதுதான் அதாவது குறைந்த பாகையில் இருக்கக்கூடியதற்கு வந்து அந்த ஜாதகரை அணுகி வரும் பலன்கள், நிறைந்த பாகையில் இருக்கக்கூடிய ஜாதகருக்கு அந்த பா அந்த பாவகம் என்னவோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் என்னவோ அதை நோக்கி போக வேண்டியது இருக்கும். அப்போ இந்த இடத்துல வந்து இந்த சனியுமே வந்து என்னவா இருக்கார் அப்படின்னா வக்கரமாக இருக்கார். லக்னாதிபதி வக்கரம் ஆட்சி, சனி வக்கரம் உச்சம், குரு ரெண்டுலேயே, காரக கிரகம் காரகத்திலேயே. ஆனாலும் அந்த கிரகத்தினுடைய கடமை என்னவோ அதை செஞ்சாகணும். இரண்டாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் அந்த இரண்டாம் பாவத்திற்கான கடமையை செஞ்சாகணும். அது வந்து எந்த கிரகமாக வேணாலும் இருக்கலாம். ரெண்டாம் அதிபதியாக இருக்கலாம், ரெண்டாம் பாவாதிபதியாக இருக்கலாம், அல்லது ரெண்டில் வேற ஏதோ ஒரு கிரகங்கள் இருக்கலாம். எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த தசை அப்படின்னு சொல்லக்கூடியதில் அந்த பாவத்தை இயக்கியே ஆகணும். அப்போ அந்த கிரகம் அப்படின்றத வந்து இன்னும் வந்து சுக்கிர தசையை ஒரு குரு தசைக்கு சந்திக்க போகிறது கிடையாது. இருந்தாலும் அந்த காரக கிரகம் வர ஒவ்வொரு தசையினுடைய புக்தியிலையும் அந்த காரகத்தை வெளிப்படுத்துவார். அப்போ ஒரு சிக்கலான ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஜாதகத்திற்கு ரெமெடி அப்படின்னு சொல்லக்கூடியது இவர் கர்மாவை கழிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஜாதகமாக இருக்கிறதுனால தர்ப்பணங்கள் கொடுக்கணும், திவசம் கொடுக்கணும். திவசத்தை கொடுத்துட்டு மீண்டும் அவருடைய குலதெய்வ வழிபாடு, மீண்டும் விக்ன விநாயகன் அப்படின்னு சொல்லக்கூடிய விநாயகர் வழிபாடு, இதையெல்லாம் செஞ்சுட்டு வந்தால் மிக மிக ஒரு உன்னதமான அமைப்பை கொண்ட ஜாதகமாக வரும். அப்போ தான் வந்து அவங்களுக்கு வந்து சிரமத்தை கொடுக்கும். ஆனால் ஒரு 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 வருஷம் ரெண்டு மாதம் வந்து இந்த சுக்கிர தசையிலேயே வரக்கூடிய கேது புக்தி அப்படின்னு சொல்லக்கூடியது மிக மிக அற்புதமான ஒரு காலமாக இருக்கும். சூரிய தசைக்கெல்லாம் அவர் போகணுங்கிற அவசியமே கிடையாது. சுக்கிர தசையில் வரக்கூடிய கேது புக்தியில் டாப்பில் இருப்பார். அந்த சுக்கிர தசைக்கான அனைத்து பாவ காரகத்துவங்களையும் கொடுத்துருவார். ஏன்னா இவர் வந்து ஏழுக்குடையவர். பூராமே இவருக்கு வந்து மனைவி மூலமாக, நண்பர்கள் மூலமாக, கூட்டாளிகள் மூலமாக, சமுதாயத்தின் மூலமாக வரக்கூடிய அத்தனை இன்பங்களும் அத்தனை சலுகைகளும் அத்தனை லாபங்களும் இவருக்கு வந்து சேர்ந்துடும். அப்போ வந்து இவர் கெட்டியாக பிடிச்சிக்கணும். அந்த ஒரு வருஷம் ரெண்டு மாதம் அப்படின்றது வந்து இவருடைய வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை உருவாக்கக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகம் தான் இது. ஆனால் இது மாதிரி கிரகங்கள் உச்சமாகும் பொழுது அந்த உச்ச கிரகங்களை மட்டுமே பார்த்து பலன் சொன்னாலே ஜாதகருக்கு வந்து ஓரளவுக்கு எல்லா விஷயங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அப்போது ஒரு கிரகம் உச்சமாகுது அப்படின்னா அந்த கிரகம் உச்சமாகும் பொழுது அந்த கிரகத்தினுடைய காரகத்தன்மையை முழுமையாக ஒரு ஜாதகருக்கு கொடுக்கும். எப்படி கொடுக்கும் அப்படின்னா அதற்காக ஏங்க விடும், அதற்காக நிறைய நாள் வந்து அதற்காக எதிர்பார்க்க எதிர்பார்ப்போடு இருக்க விடும். அது என்ன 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 என்னன்னு தேடிக்கிட்டே இருக்க சொல்லும். அப்போ ஒரு கிரகம் வந்து உச்சமாகுது அப்படின்னா அதில் அந்த உச்சமாகக்கூடிய கிரகத்தினுடைய காரகத்துவம் என்னவோ அதை பார்த்து நம்ம நோக்கி ஓட வேண்டியது இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாலே போதுமானது. ஒரு ஜாதகத்தினுடைய அமைப்பை பார்த்து டக்குன்னு பலன் எடுத்துக்கலாம். அதேமாதிரி டக்குன்னு வந்து நம்ம அந்த ஜாதகருக்கு ஒரு இருக்கக்கூடிய ஒரு ரெமடியை டக்குன்னு கொடுத்துடலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களுக்கு வேறொரு வீடியோவில் சந்திக்க வருகிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.